திருவருள் சக்தி டிவி, வாழ்க்கையை வளமாக்கும் களம்.
ஜோதிட சாஸ்திரத்தில் ஜோதிடத்தில் lakshmi தேவியை மகிழ்விக்க பல வழிகள் கூறப்பட்டுள்ளன. அதனுடன் lakshmi தேவியை விரும்பாத அல்லது கோபப்படுத்தும் பழக்க வழக்கங்களும் சொல்லப்பட்டுள்ளன. lakshmi தேவி உங்கள் வீட்டிற்கு வராததற்கான காரியங்கள் என்ன என்பதை தெரிந்து கொள்வோம். சூரிய உதயத்திற்கு பிறகு எழுந்திருக்கும் வீட்டிற்கு lakshmi தேவி ஒருபோதும் அருள் புரிவதில்லை. அதுபோல மாலையில் தூங்குபவர்களை lakshmi தேவிக்கு பிடிக்கவே பிடிக்காது. lakshmi தேவிக்கு தூய்மை பிடிக்கும் என்பதால் அழுக்காக இருக்கும் வீட்டில் அவள் தங்க விரும்புவதில்லை மற்றும் அத்தகைய வீட்டில் இருக்கும் மக்களையோ lakshmi தேவி பார்க்க விரும்புவதில்லை. எனவே lakshmi தேவியை மகிழ்விக்க வீட்டை சுத்தமாக வைத்திருப்பது மிகவும் அவசியம். lakshmi தேவிக்கு உணவை வீணடிப்பது பிடிக்காது. எனவே உணவை வீணடிப்பவர்கள் மீது அவள் கோபம் கொள்கிறாள். மேலும் உணவை வீணாக்குவது அன்னபூரணி மற்றும் lakshmi தேவியையும் அவமதிக்கும் செயல் என்பதால் அந்த வீடுகளில் வறுமை விரைவில் வரத் தொடங்கும். மாலை நேரத்தில் பூஜை அறையில் விளக்கு ஏற்றாமல் இருக்கும் வீடுகளில் lakshmi தேவி வாசம் செய்வதில்லை. எனவே lakshmi தேவியின் அருளை பெற காலையிலும் மாலையிலும் தீபம் ஏற்றுங்கள். இரவில் சாப்பிட்ட பாத்திரங்கள் சுத்தம் செய்யாமல் காலையில் சுத்தம் செய்யும் வீடுகளில் கூட lakshmi வாசம் செய்வதில்லை. நீங்கள் lakshmi தேவியை மகிழ்விக்க விரும்பினால் இரவில் பாத்திரங்களை சுத்தம் செய்த பின்னரே தூங்க செல்லுங்கள். திருவருள் சக்தி டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.